Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல சுக்கிரனும், 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில அதிகமான அமைதி உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். அதே போல வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நல்ல முன்னேற்றத்தை உங்க வியாபாரத்தில் நீங்க இன்னைக்கு பெற முடியும். உத்தியோகத்தருடைய நண்பர்களுக்கும் இப்பொழுது பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்பொழுது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. 10 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய பதவியை நீங்கள் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இருக்கக்கூடிய பதவியிலிருந்து உயர் பதவியை நீங்கள் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான நாள். உத்தியோகத்தில் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பாராட்டுகள் மற்றும் புகழ், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையாக உங்க காரியங்களில் ஈடுபடும் போது சிந்தித்து எந்த காரியங்கள் வந்து முதல்ல முடிக்கணுங்கிறத நீங்க பிளான் படி நீங்க வந்து ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும். சிறந்த ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு நிலவுதுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபார ரீதியாக பண வரவுகள் அதிகரிக்கும் நண்பர்களே.
உங்க ஆற்றல், மறைமுகமாக இருக்கக்கூடிய ஆற்றல், திறமை எல்லாமே இன்னைக்கு வெளிக்கொணர்வீங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. ரொம்ப கடினமான வேலைகள், மற்றவங்க சொல்லக்கூடிய வேலைகளை கூட நீங்க எடுத்து சிறப்பாக சாதாரணமாக செய்து முடித்து அசால்ட்டாக முடிச்சு அசத்துவீங்க. எனக்கு சிறந்த ஒரு நாள், திறமைகள் வெளிப்படும். இன்றைய தினம் மனதுல ஆன்மீகம், இறை வழிபாடுகள் சார்ந்த விஷயங்களும் அதிகரிக்கும். அதனால பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை போன்ற அனைத்து உறவுகள் வழியிலும் உங்களுக்கு நல்ல உதவிக்கரம் கிடைக்கும். ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்க காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு அவர்களோட உதவியை நீங்கள் தாராளமாக நாடலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது கலந்துக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. எனவே தாராளமாக அதற்கான ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அதில் கலந்துக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். இந்த தினம் வியாபாரிகளுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்க கஸ்டமருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வாடிக்கையாளர் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்க வீட்டில் அல்லது உங்களுக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்பொழுது அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்க. சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறதுங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய ஏற்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது சாதகமாக மாறும். மனதிற்கு ஆசைப்பட்ட விருப்பமான எல்லா பொருட்களையும் உங்களால் இன்னைக்கு வாங்க முடியுங்க. அதனால சந்தோஷமாக இருப்பீங்க. ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான மதிப்பான பாராட்டான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கிறதுனால திறமைகளை வெளிப்படுத்தி நிறைய பாராட்டுகளை அள்ளுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பொருட்சேர்க்கை மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். எனவே சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல ஒரு உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் கிடைக்காம போகலாம். அதுக்காக நீங்க மன வருத்தம் கொள்ள தேவையில்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பணம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக செலவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஆரோக்கியத்துல பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். நீங்க யாரோட உதவியும் இல்லாம நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மேலும் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் நடுவில் மூன்றாம் நபர் புகுந்து சில இமேஜை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கலாம். அதனால உங்களது காதலரிடம் பழகும் போது மூன்றாம் நபர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க காதல போட்டுக்கிட்டு சந்தேக குணத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்த்து விடுங்கள். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொறுமையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களோட வளர்ச்சியை தடையா இருக்கக்கூடிய உங்க வளர்ச்சியை வந்து நீங்க வளர்ச்சியை அடையாமல் மூடிக்கொண்டு உங்களை வந்து இடையூறாக இருக்கக்கூடிய சில தடைகள்லாம் இன்னைக்கு கண்டறிவீங்க. அது எல்லாத்தையும் நீங்க விலக்கி விடுங்கள். அதன் மூலமாக இருளை விளக்க முடியும் உங்களால. உங்க வளர்ச்சிக்கு எது எது தடைக்கற்களாக இருக்குது அப்படின்ற லிஸ்ட் போட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதை நீங்க விலக்கிக் கொள்ள முயற்சிகள் மேற்கொண்டால் அது தாராளமாக நீங்க செய்யலாம். இன்றைய தினம் மற்றவங்க தேவைகளையும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைங்க. நீங்க குழந்தைகள்கிட்ட தாராளமாக இருக்கலாங்க. ஆனா அதிகமான தாராளமான குணத்தை வந்து உங்க குழந்தைகள் வந்து தவறாக பயன்படுத்த அனுமதிக்க கூடாது. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆளுமை மிக்க ஒரு நபராக காணப்படுவீங்க. ஆனா தனிமை விரும்பியாக செயல்படுவீங்க. தனிமையில இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமாக இன்னைக்கு அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாலும் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருந்து உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே.
இன்னைக்கு திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான விஷயங்களை வந்து உங்க வாழ்க்கை துணை செஞ்சு தந்துருவாரு அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல சில ஏமாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில முக்கியமான தேவைகளை உங்க வாழ்க்கை துணை நிறைவேற்ற தவறதுனால உங்களுடைய மூடு பாதிக்குங்க. அதனால நீங்க இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணாம நீங்க பாத்துக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் எந்த ஒரு குடும்ப உறுப்பினர்களையும் உங்களுடைய நடவடிக்கை செயல்பாடுகள் வந்து தொந்தரவு தரக்கூடாதுங்க. அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது ரெண்டு விதமான கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைகளை கூட நீங்க சாதாரணமாக செய்து முடித்து அசத்துவீங்க. இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். உதவிகள் நிறைந்த நாள், வெற்றிகளும் வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை இன்னைக்கு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பி எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. மகிழ்ச்சியான ஆதரவான நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா தாராளமாக அதில் கலந்துக்கங்க. நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்க வாடிக்கையாளருடைய ஆதரவை பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கும் திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. மனசுல பக்தி பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.